ஹே கைஸ், நம்ம மூணாரில் இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ண டபுள் டக்கர் பஸ்ஸோட ப்ரைஸ் அண்ட் லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த பஸ் ரூட் பார்த்தோம் அப்படின்னா மூணார்லேருந்து பூப்பாறை டைரெக்ஷனில் தேவிகுளம், பெரிய கானல், ஆனையிறங்கல் லேக் வியூ, அப்புறம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஃபேமஸான கேப் ரோடு வியூ பாயிண்ட், இந்த மாதிரி நிறைய சைட் சீயிங்லாம் கவர் பண்ணி சர்வீஸ் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த பஸ்ஸோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா அப்பருக்கு வந்துட்டு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸும் கீழே லோவருக்கு வந்துட்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸும் சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருக்குமே மேக்ஸிமம் அப்பர் தான் பிடிக்கும், எனக்குமே அப்பர் தான் பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதை அடுத்து வந்துட்டு மூணார் லோக்கல் வாகன ஓட்டுநர்லாம் சேர்ந்து இந்த பஸ் சர்வீஸை எதிர்த்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஸோ இது மட்டும் தான் ரீசனாக, இது மட்டும் ரீசன் கிடையாது. ஸோ இது இல்லாமல் ஃப்யூச்சரில் வந்துட்டு மூணாரில் வந்துட்டு ரெண்டல் பேஸ்டு ஊப்பர் ஓலாமாக்கி கிலோமீட்டர் பேஸில் ரெண்டல் வெஹிக்கிள்லாம் வந்து வரமாக்கி பிளான் இருக்குது. ஸோ அந்த பிளானை எதிர்த்து அவங்க எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஏன்னா அவங்க சுற்றுலா பயணிகளை வச்சு தான் அவங்க சைட் சீயிங் கூட்டு போகிறனால அவங்களுக்கு ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு அவங்க சர்வே பண்ணுறதுனால அவங்களுக்கு அது வாழ்வாதாரம் வந்து பாதிக்கும்னு சொல்லிட்டு அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்களோட ஒப்பீனியனையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.